ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், இனிய வணக்கம். இன்னைக்கு செஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டியிருக்கிறது ஒரு எக்யூப்மெண்ட்டாக இருந்தால் கூட ரேடியேட்டர் பாயில் ஆகிறது எதுக்கு, ரேடியேட்டர் ஏன் பாயில் ஆகுது அப்படிங்கிறத பற்றியே செஷன் பேச போகிறோம். இது நான் இப்போ பேசக்கூடிய கொடுக்கக்கூடிய ஹிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாரி, கார், பஸ்ஸு எங்கெல்லாம் என்ஜின் இருக்கோ, பெட்ரோல் இன்ஜினாக இருக்கட்டும், டீசல் இன்ஜினாக இருக்கட்டும், இது நம்மளை போல் டிரைவர், நம்மளை போல் ஒரு ஆப்ரேட்டர் எல்லாருக்கும் உள்ள பெரிய பிரச்சனை. புது காராக இருந்தாலும் பழைய காராக இருந்தாலும், புது லாரி, புது பஸ் எதாக இருந்தாலும் இந்த ரேடியேட்டர் boiling அப்படிங்கிறது ரேடியேட்டரில் இருக்க தண்ணி கொதித்து வெளியில் போய் நம்மளை ரொம்ப அவஸ்தைப்படுத்தக்கூடியது எல்லாரும் அனுபவிக்கிறோம். ஸோ அது என்ன காரணத்தால் ஆகுது, எப்படி ஆகுது, என்னென்ன பிரச்சனை வருங்கிறத இங்கே பார்க்க போகிறோம். இப்போ இங்கே ஒரு கூலிங் சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா எல்லா என்ஜின்லையும் இருக்குது. இந்த கூலிங் சிஸ்டம்ஸில் பார்த்தீங்கன்னா மெயின் காம்பனன்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நான் காட்டக்கூடியது ரேடியேட்டர் யூனிட். டோட்டலாக அந்த மொத்த யூனிட்டும் பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் யூனிட்டு. இந்த ரேடியேட்டர் யூனிட்டில் இது டாப் டேங்க், மேலே இருக்கக்கூடியது டாப் டேங்க், சென்டரில் இருக்கக்கூடியது இங்கேருந்து அந்த எண்டு வரைக்கும் இருக்கக்கூடியது ரேடியேட்டர் கோர். இந்த கோரில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் டியூப்பு போகுது வரிசையாக. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியது டியூபு, இந்த மாதிரி போகக்கூடிய டியூபு. நடுவில் உங்களுக்கு வச்சுருக்கிறது ரேடியேட்டர் ஃபின்ஸ். இந்த ஃபின்ஸ் வந்து உங்களுக்கு அலுமினியத்தாலேயோ அல்லது காப்பராலேயோ மடித்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டக்கூடிய போர்ஷன் ரேடியேட்டர் பாட்டம் டேங்க், ரேடியேட்டரோட பாட்டம் டேங்க். ஸோ இப்போ இதுதான் ஒரு ரேடியேட்டரோட அமைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே இதில் ஒரு ப்ரெஷர் கேப் வரும். இப்போ நம்ம அவுத்து எடுத்திருக்கோம். இங்கே கூலிங் ஃபேன் அல்லது ரேடியேட்டர் ஃபேன், இது வந்து பெல்ட் ட்ரைவனாக இருக்கலாம், பெல்ட்டால் ட்ரைவ் பண்ணக்கூடியதாக இருக்கலாம். அப்படி இல்லை இப்போ வரக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜி வண்டியில் பார்த்தீங்கன்னா காரு, மாடர்ன் கார்ஸ் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கார்ஸ்லலாம் இது வந்து பேட்டரியால் இயங்கக்கூடிய ஒரு ஃபேனாக இருக்கும். ஆக கூலிங் ஃபேன் கண்டிப்பாக இருக்கணும். இங்கே நான் காட்டக்கூடியது water pump, that is coolant pump. Coolant நம்ம ஊற்றக்கூடிய ரேடியேட்டரில் ஊற்றக்கூடிய கூலண்ட்டை ரீசர்க்குலேஷன் பண்ணி இங்கே வரக்கூடிய கூலண்ட் இந்த இன்ஜின்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் உள்ள ஃபுல்லாக போயிட்டு அங்கங்கே வந்து வாட்டர் பேசேஜஸ் வச்சுருக்காங்க. இந்த இன்ஜினுக்குள்ளே போய் ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகி வெளியில் வந்து திரும்பவும் மேலே இருக்கக்கூடிய இந்த ஓஸ், இந்த பம்புலேருந்து இங்கே வரக்கூடிய இந்த ஓஸ் வழியாக வந்து ரேடியேட்டரோட டாப் டேங்குக்கு வந்துடுது. ஸோ இதுதான் ஒரு கூலிங் சிஸ்டம். இப்போ இதில் ரேடியேட்டர் பாயில் ஆகுதுன்னா இப்போ இதில் என்னென்ன பிரச்சனை வரலாம், இதில் ஏதாவது ஒரு சிஸ்டம் எரர் ஆச்சுன்னா உள்ளே ஊற்றக்கூடிய தண்ணியோ கூலண்டோ கொதித்து வெளியில் போயிடும். ஸோ இதான் நடக்குது. என்னென்ன காரணம் நடக்கலாம்? ஃபஸ்ட்டு திங் ரேடியேட்டரை பற்றி பேசுவோம். ரேடியேட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு நான் கோரில் இருக்கக்கூடிய டியூப் காட்டியிருக்கேன். இந்த டியூப் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, ரேடியேட்டர் வந்து ஒரு 5 வருஷமாக ஓடிட்டுருக்கு, இல்லை ஒரு 7 வருஷமாக ஓடிட்டுருக்கு அப்படின்னா நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி, என்ஜின் உள்ளே இருக்கக்கூடிய துரு, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து அடல்ட்ரேட்டடாக இங்கே இருக்கக்கூடிய இந்த கோர் பைப்பெல்லாம் வந்து பிளாக் ஆகிடும். ஸோ அந்த பைப்பெல்லாம் பிளாக் ஆகி போச்சுன்னா இந்த ரேடியேட்டரோட டோட்டல் சர்க்குலேஷன், உள்ள தண்ணி சுற்றி வரக்கூடிய வேகம் வந்து தடைப்படுது. அப்போ அது மாதிரி வேகம் தடைப்பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், என்ஜினோட டெம்பரேச்சர் ரைஸ் ஆகி உள்ளே இருக்கக்கூடிய தண்ணி கொதிக்கும். ஸோ அப்போ இதுக்கு என்ன ரெமடி? அட்லீஸ்ட் ஒரு 1 இயருக்கு ஒரு டைம் ஆகுது ரேடியேட்டரை வந்து ஒரு நார்மல் சர்வீஸ் செஞ்சு போடணும். First thing. Second thing, இங்கே இப்போ காட்டினேன்னா இந்த ஃபேன் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த ரேடியேட்டரில் இருக்கக்கூடிய ஹீட்டு, இந்த ரேடியேட்டரில் மேலேருந்து மேலே இருக்கக்கூடிய தண்ணி இந்த மெலிச டியூப் வழியாக கீழே இறங்குது. கீழே இறங்கி பாட்டம் டேங்கில் போயிட்டு கூலிங் வாட்டராக சேருது. ஸோ இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய டேங்க்லேருந்து ஹாட் வாட்டர் கீழே இறங்கும்போது இந்த ஃபேன் என்ன பண்ணுதுன்னா இங்கேருந்து காற்றை வெளியிலையோ அல்லது வெளியிலேருந்து காற்றை உள்ளேயோ ஃபோர்ஸாக இழுக்குது. ஸோ இப்போ அந்த மாதிரி இழுக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய வெப்பம் காற்றின் மூலம் வெளியில் எடுத்து போக போகுது. அப்போ இந்த ஃபேன் வந்து சுற்றலை, இந்த ஃபேன் ஏதோ ஒரு காரணத்தால் ஸ்லோ ஆகிடுச்சு, இல்லை இந்த ஃபேனில் ரெக்கை உடஞ்சி போச்சு, இல்லை இந்த பெல்ட்டு கட்டாகி போச்சு, இந்த மாதிரியான காரணங்களால் இந்த ஃபேன் ப்ராப்ளம் ஆகிடுச்சுனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ரேடியேட்டரில் வந்து கூலிங் எஃபெக்ட் கிடைக்காது, ரேடியேட்டர் பாயில் ஆகும். இது எலக்ட்ரிக் மோட்டராக இருந்தால், எலக்ட்ரிக் ஃபேனாக இருந்தால், இண்டிகா இப்போ மாடர்ன் கார்ஸ் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டார் வச்சு ஒரு ஃபேன் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஃபேனுக்கான சென்சார் வாட்டர் வந்து ஒரு 80லேருந்து 90 டிகிரி போனோட்டு இந்த ஃபேன் ஆகணும், ஆன் ஆகணுங்கிற மாதிரி ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சென்சார் ஆன் ஆகலை, இந்த எலக்ட்ரிக் சிஸ்டம் ஃபெயிலூர் ஆச்சுனாலும் உங்களுக்கு இந்த ஃபேன் சுற்றாது. இந்த ஃபேன் சுற்றலைனா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரேடியேட்டர் பாயில் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நீங்கள் இந்த பெல்ட்டை செக் பண்ணலாம். மெக்கானிக்கல் டைப்பாக இருந்தால், எலக்ட்ரிக்கல் டைப்பாக இருந்தால் அதற்கு வரக்கூடிய ஃபியூஸ், டெம்பரேச்சர் சென்சார், அதற்கு வரக்கூடிய ரிலே, அதற்கு வரக்கூடிய வயரிங், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை கரெக்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த ஃபேனை முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்ப். பெரும்பாலும் வாட்டர் பம்பில் ட்ரபிள் வராது, பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் இருந்ததால். ஒருவேளை உள்ளே இருக்கக்கூடிய வாட்டர் பம்பில் இருக்கக்கூடிய வேன், இதில் வாட்டர் பம்பில் வரக்கூடிய இந்த இடத்துல பேரிங் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த பேரிங் இதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுச்சு, வாட்டர் பம்ப் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணலைனாலும் சர்க்குலேஷன் இருக்காது. சர்க்குலேஷன் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெம்பரேச்சர் சூடாகிடும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், வாட்டர் பம்பை செக் பண்ணலாம், பீரியாடிக்காக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ வாட்டர் பம்ப் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது லீக்கேஜஸ். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம், ரேடியேட்டரோட டாப் டேங்கில் தண்ணி ஊற்றிடுறோம். அந்த தண்ணியானது கீழே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டக்கூடிய ஓஸ் தான் பாட்டம் டேங்க்லேருந்து வருது.
இங்கே காட்டக்கூடிய ஓஸ் பார்த்தீங்கன்னா பாட்டம் டேங்க்லேருந்து மேலே வந்து பம்புக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த பாட்டம் டேங்கில் இருக்கக்கூடிய கூலிங் வாட்டர் தான் பம்ப் வழியாக சர்க்குலேட் ஆகி என்ஜினுக்குள்ளே போகுது. அப்போ இந்த மாதிரி பைப் லைன்ஸ், ஓஸ் லைன்ஸில் ஏதாவது ஒரு பஞ்சர், ஏதாவது ஒரு ஹோல்ஸ் விழுந்துடுச்சு, நமக்கு தெரியலை, கவனிக்கலை அப்படின்னா தண்ணி இன்சஃபிஷியன்ட் ஆகிடும், இல்லை கூலண்ட் இன்சஃபிஷியன்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் தண்ணி பத்தாமல் என்ஜின் டெம்பரேச்சரால் ரேடியேட்டர் பாயில் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது? கரெக்டாக செக் பண்ணி லீக்கேஜஸ் இருந்தால் முடிந்தால் டைட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளாம்ப் இருந்ததுன்னா டைட் பண்ணுங்கள். முடியலையா, ஓஸ் பஸ்ட் ஆகிடுச்சு, ஓஸ் கிழிஞ்சு போச்சுன்னா ஓஸை மாற்றிடுங்க. ஸோ அனைத்து வாகனங்கள், அனைத்து கார் போன்ற வாகனங்களுக்கும் ரேடியேட்டர் பாயில் ஆகுதுங்கிறது இவ்வளவு தான் விஷயம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா போகிற மற்றவங்களுக்கு பிடிக்கணும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். நமது வீடியோக்கள் பல தளங்களில் போயிட்டுருக்கு. நமது ஒரிஜினல் தளம் பார்த்தீங்கன்னா 11 THGEAR 11th GEAR. உங்கள் சிவா என்ற சிவ பஞ்சாட்சரம், Viswam Institute of Engineering and Technology, Kaladipet, Thiruvottiyur, சென்னையிலிருந்து. நன்றி, பாய்.